வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை பிப்ரவரி மூன்று தலைப்பு ஆன்மீக இனிமை ஒவ்வொரு மனித உள்ளத்திலும் ஆன்மீக இனிமை காக்க நாம் தொடர்ந்து ஆற்றவுள்ள பணிகள் பல ஒன்று மனித உடல் அமைப்பு அதன் மதிப்பு இயக்க மேன்மை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு இவற்றை ஒவ்வொருவரும் உணரச் செய்ய வேண்டும் இரண்டு உடலுக்குள்ளாக இயங்கும் உயிர் அதன் மதிப்பு இயக்க சீர்மை விளைவுகள் இவ்வுயிரை ஒழுங்காக இயங்கச் செய்ய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நெறி முதலியவற்றை எல்லோரும் உணர வழி செய்ய வேண்டும் மூன்று மனித உயிர் தனது விரைவான சுழல் இயக்கத்தால் உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் ஜீவகாந்தத்தின் மதிப்பு அதனுடைய அற்புதமான இயக்கங்கள் விளைவுகள் இதன் மூலம் அறிவானது எவ்வாறு உடல்வரையில் பரவி இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம் எனும் நான்கு வகையாக மலர்கின்றன என்ற உண்மையையும் இதை முறைப்படுத்தி ஆளும் சீர்மையால் எவ்வாறு மனிதன் வாழ்க்கையின் நோக்கங்களை நிறைவு செய்து கொள்ள முடியும் என்ற அனுபவ அறிவையும் அனைவரும் பெற வழி செய்ய வேண்டும் நான்கு ஆதிநிலையில் இருப்பாற்றலாக முற்றறிவாக உள்ள அருப்பேராற்றல் எவ்வாறு உயிர் மையத்தில் இடம்பெற்று சிற்றறிவாக இயங்கி அனுபோக அனுபவ தெளிவால் பேரறிவாக முழுமை பெறுகிறது என்ற மறைபொருளை மக்கள் உணர வழி வேண்டும் ஐந்து பேரியக்க மண்டலத்தில் இருப்பு நிலையோடு பரமானு என்னும் விண்ணில் எழும் விரிவு அலை ஊடுருவி வான்காந்தமாக அமைந்து எல்லா இயக்கங்களையும் துல்லியமாக நடத்துகின்றது என்ற சீரியக்க சிந்த நீதியை சிந்தனையால் ஒவ்வொருவரும் உணரச் செய்ய வேண்டும் அருட்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்